ஒவ்வொரு துளியும் உயிர் துளி, பல்லுயிர்க்கும் பகிர்ந்தளி. நீரின்றி அமையாது உலகு, நினைவில் நிறுத்தி பழகு. தண்ணீரின் தேவை என்ன? இன்றைக்கு தண்ணீர் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறது? ஒரு மிக உயர்ந்த விற்பனை பண்டமாக, நிறைய பொருள் ஈட்டுகிற, லாபம் கொளிக்கிற ஒரு சந்தை பண்டமாக மாற்றி இருப்பது எவ்வளவு பெரிய பேராபத்தான போக்கு என்பதையெல்லாம் எடுத்து விளக்குகிற மிக மிக அவசியமான ஒரு மாநாடு இந்த தண்ணீர் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நான் பதினஞ்சு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை சரியாக ஐந்து மணிக்கு, இடம் வீர பெரும்பாட்டன் கரிகால் பெருவளத்தான் திடல், பூதலூர், திருவையாறு, தஞ்சை.